அனைவருக்கும் வணக்கம். திரையுலகத்திலையும் அரசியல்லையும் சாதித்த விஜயகாந்த் அவர்கள் கடந்த சில வருடங்களாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து கடந்த மாதம் மூச்சு திணறல் காரணமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருபது நாட்களுக்கு மேல சிகிச்சை பெற்று வந்தவர் உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் வீடு திரும்பினார். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக பொதுக்குழு கூட்டத்திலையும் கலந்து கொண்டார். அப்போது விஜயகாந்த் அவர்கள் சுய நினைவின்றி காணப்பட்டார். இதனை பார்த்த தொண்டர்கள் வேதனையும் அடைந்திருக்காங்க. இந்த நிலையில மீண்டும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து நேற்று இரவு மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போ அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சளி அதிகமாக இருக்கிறதாக தெரிவித்திருக்காங்க. மேலும் நிமோனியா பாதிப்பு இருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த செய்தி தமிழக மக்களை அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்கள் அவரது வீடு முன்பு திரண்டிருக்காங்க. விஜயகாந்தின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி வந்துட்டு இருக்காங்க. தற்போது விருகம்பாக்கம் வீட்டில் இருந்த விஜயகாந்த் அவர்களினுடைய உடல் சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. தொண்டர்களின் அஞ்சலியை தொடர்ந்து இன்று மாலை ராஜாஜி அரங்கத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்குங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களின் உடல் முழு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலினும் அறிவித்திருக்காங்க. மேலும் விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலியும் செலுத்தியிருக்காரு. அப்போ விஜயகாந்த் அவர்களுடைய உடலை பொது இடத்துல அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்தாரு. இந்த நிலையில விஜயகாந்த் அவர்கள் உடல் எந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட உள்ளது அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்குங்க. ஏற்கனவே அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோருடைய உடல் மெரினாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இனி யாருடைய உடலையும் அடக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டிருக்கு. அதனால காந்தி மண்டபம் பகுதியில் அடக்கம் செய்ய தமிழக அரசு அனுமதி கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வியானதும் எழுந்திருக்குங்க. இந்த நிலையில தேமுதிக அலுவலகத்துல அடக்கம் செய்யப்பட இருப்பதாகவும் தற்போது ஒரு அறிவிப்பும் வெளியாகியிருக்கு.